ஹாய் பொறிவுருண்டை, welcome. என் தங்கத்தின் தங்கம், என் செல்லத்தின் செல்லம், இனிய காலை வணக்கம் ரஞ்சிதா பாண்டியன் அவர்களே. காலை வணக்கம். சங்கரண்ணா வாங்க, welcome.
மூணாவது லைக்கு. இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சங்கரண்ணா. அப்படியாண்ணா? வெட்டிங் டேவா சங்கரண்ணா? உங்களுக்கு சொல்லவே இல்லையே, நானும் லைவுக்கு வரவே இல்லை. பதினேழு பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவா சங்கரண்ணா? நீங்கள் யாருமே கல்யாணம், ஓஹோ, மோனிகா மோனிகா கூட கல்யாணமா? ஓ, அந்த கல்யாணத்தை சொல்கிறீங்களோ? அது எப்படி மோனிகா இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணீங்க? மோனிகா வந்துச்சா? எங்கே இருக்கீங்க சிஸ்டர்? பாண்டியராஜன் வீட்டில் இருக்கேன் அண்ணா. ஊருக்கு கிளம்பணும் இப்போ, கோவில்பட்டி. சுகுமார் வாங்க சுகுமார், welcome. Monica, Shankar அண்ணா கல்யாணத்துக்கு தான் பூ பறிச்சிட்ருக்கேன். பூ ரெடி பண்ணி கட்டி கொண்டு வர்றேன், அதுக்கப்புறம் கல்யாணத்தை வைங்கப்பா. பிரதர் வணக்கம். சுகுமார், எங்களுக்கெல்லாம் டீ காஃபி எதுவும் இல்லையா? ஆர்கே we hi welcome. இருபத்தி ரெண்டு பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்க? நலமா? வீட்டில் எல்லோரும் சுகுமார்? வணக்கம் சிஸ்டர். வணக்கம் அண்ணா. இன்னைக்கு சங்கர் அண்ணாக்கு கல்யாணம் சுகுமார் தெரியுமா? செகண்ட் செகண்ட் கல்யாணம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் போகலையா சுகுமார்? அங்கே கறிச்சோறு போடுவாங்க சுகுமார். சங்கர் அண்ணா கல்யாணத்துக்கு போனால் கறி சாப்பாடு கிடைக்கும். கிளம்புங்க, வண்டி எடுத்துகிட்டு கிளம்புங்க, போகலாம். லைவ்ல இருக்க நண்பர்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணிட்டேன். ஆமாம், கடை வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒருத்தரை வேலைக்கு வைத்தால் சம்பளம் தர வேணும். அதனால் நம்மளே ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம். ஓஹோ, அப்போ மோனிகா வந்து உங்கள் கடை வேலைக்கு அசிஸ்டண்ட்டு. மோனிகா வர வந்ததுக்கப்புறம் வரட்டும், மோனிகா லைவுக்கு வருவாங்கள்ல, அப்போதைக்கு இருக்கு. என்னுடைய மோனிகாவை லாஸ்ட்டு வரைக்கும் கண் கலங்காமல் பார்த்து கொள்ளுங்கள் சங்கர் தம்பி. கண் கலங்குறதுக்கு தான் கல்யாணம் பண்ணி கூட்டி வராங்க. ஆத்தி போய் வேலைக்கு தான் வேலைக்காரியாக கூட்டி வராங்களப்பா.
தம்பி தவறி வெங்காயம் கூட வெட்ட செங்க தம்பி பாத்து காக்கரட்டாம்பூ. ஆமாம் யுவராணி சிஸ்டர், பனிக்காலத்துக்கு இந்த பூ தான் நிறையா பூக்குது. முல்லைப்பூவெல்லாம் பூக்க மாட்டேங்குது சரியா. மோனிகா வந்து எங்கள் மணி அண்ணா வேண்டாம்னு சொல்லிச்சுல்ல, அதுக்கு இதுக்கு வேணும், இன்னமும் வேணும் எங்கள் மோனிகாவுக்கு. பூ பறித்தாச்சு, பறித்து விட்டாச்சு. இன்னொரு செடியில் இருக்கா? சமைச்சாச்சா? சமைச்சு சாப்பிட்டோம். நம்ம வீட்லேயும் இருக்காக்கா. ஓகே.